ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், கொய்யாக்காய் அறுவடை தான் நம்ம பார்க்குறோம். ஆமாங்க, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து அந்த வயக்காடு சைடு காட்டு பக்கத்து சைடெலாம் போய் நம்ம தாத்தா ஊருக்கு போயிருந்தோம். அதனால் வந்துட்டு சரி இயற்கையான பசுமையான இடம்லாம் அங்கே நிறையா இருந்தது, நல்லாவும் இருந்தது. நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா என்ஜாய் பண்ணோங்க. நல்லா கொ கொய்யாக்காய் நிறைய இன்னும் எவ்வளவோ இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கவும் நமக்கு. அதை அந்த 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 கொய்யாக்காய் வந்து கீஸில் வந்து கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. நான் போய் அப்போ கேட்டேன், ஏங்க தாத்தா அந்த மாதிரி கீஸில் கட்டியிருக்கீங்க அப்படின்னா, இந்த கொ குரங்குங்க இந்த மாதிரி அணில் குருவி இது எல்லாமே சாப்பிட்ருங்கிறதுக்காக இந்த மாதிரி, ஏன்னா அவங்க வந்து விவசாயம் பண்ணுறாங்கங்கிறதுனால இதை கட்டி போட்டு தான் நாங்கள்லாம் செய்வோம்மா அப்படின்னாங்க. சரி ஓகே, பிக்கிறப்பே அது காயாக இருந்தது. அப்புறம் இன்னொரு கீஸ்லேருந்து பிச்சு கொடுத்தாங்க. அது நல்லா செம்ம பழங்க, சரியான பழம். நம்ம சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சுற்றியும் பாருங்கள் எவ்வளோ நல்ல பசுமையான நல்லா சூப்பரான ஒரு பிளேஸ்ங்க. நல்லா காற்றோட்டமாக இந்த மாதிரி இயற்கையெல்லாம் நம்ம இப்போ எங்கே பார்க்க முடியுது சொல்லுங்கள்? எங்கேயுமே முடியல. நல்லா நிறையா வாழைத்தாறு, நிறையா வாழைக்காய், ஏன்னா சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருந்தது, நல்லாவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோழி, நாட்டுக்கோழி, இந்த போ இன்னும் நான் வித்தியாச வித்தியாசமான கோழிலாம் நான் பார்த்தேங்க அங்கே. எங்கே அதுக்குள்ளே அந்த கோழியை பார்த்தா அடுத்த செகண்ட் ஓடுது. கரும்பு வேறு ஒரு பக்கெட்டு. அப்பா, இதெல்லாம் நம்ம வந்து பொங்கல் டைம் வந்தால் தான் அந்த கரும்புங்கெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. நான் விவசாயம் பண்ணி நம்ம வந்து ரியலாக இதை நான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ போக்குறப்ப நல்லா இருந்தது. மாதுளை செடி நல்லா நிறையா பிஞ்சு விட்ருந்துச்சி. இன்னும் நிறையா இருந்ததுங்க மாதுளை செடி. நம்ம சரி நமக்கு டைம் ஆகிடுச்சேன்ட்டு நான் அப்போதைக்கு நம்ம சரி நம்ம காட்டில் நம்ம தாத்தா வீட்டு காட்டில் என்னென்ன இருக்குங்கிறத வந்து நான் அப்போதைக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சப்போட்டா எல்லாத்தையுமே ஒரு வீடியோ எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில்.